எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா ஹோட்டல் ஸ்டைல் லெமன் சிக்கன் தாங்க நம்ம பண்ண போகிறோம். நான் ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். இது சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. ரைஸோடையும் வச்சுக்கலாம், அப்புறம் நான், பரோட்டா, சப்பாத்தி எல்லா கூடயுமே வச்சுக்கலாம். சிக்கன் ரைஸ் எல்லா கூடயுமே வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டஃபுல்லான ஒரு லெமன் சிக்கன். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல நான் வந்து அதுக்கு ஒரு லெமன் எடுத்துக்கிறேன். அந்த லெமனோட தோலை வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் ஒரு சீக்கிரத்தை வச்சு ஒரு மெல்லிசான ஒரு கண்ணு இருக்கும் இல்லையா, அதில் வச்சு நம்ம கொஞ்சமாக சீவி எடுத்துக்கலாம். அந்த லெமன் சிக்கனுக்கு வந்து அது நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும் இந்த லெமனோட தோல். பாருங்கள் நான் எந்த அளவுக்கு எடுத்திருக்கேன்னு. நம்ம வந்து ஒரு கால் கிலோ சிக்கனில் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். நம்ம வந்து ஒரு கால் கிலோ சிக்கனில் தான் பண்ண போகிறோம். அந்த லெமன் ஃபீல் பண்ணது பாருங்கள், லெமன் தோலை வந்து ஃபீல் பண்ணது இந்த அளவுக்கு இருக்குது. ஒரு ரெண்டு ஏலக்காய் சைஸ் அளவுக்கு இருக்குது, போதும். அது வந்து நல்லா அந்த டேஸ்ட்டுக்கும் அந்த வாசனைக்காக தான் இது லெமனோட தோலை ஃபீல் பண்ணது. இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு லெமனை ஜூஸ் புழிஞ்சு வச்சுக்கலாம். நான் ஒரு கால் கிலோ சிக்கனில் தான் பண்ண போகிறேன். அதுக்கு ரெண்டு லெமன் தேவைப்படாது, ஒரு ஒன்றரை லெமன் போதும். ஏன்னா ஓவராக புளிப்பாயிடும். ஒரு ஒன்றரை லெமனை வந்து நான் வந்து ஜூஸ் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த லெமன் சிக்கன் சாப்பிட்றதுக்கு லைட்டாக புளிப்பாக தான் இருக்கும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட், லெமன் சிக்கனுக்கே உள்ள வாசனையும் அந்த டேஸ்ட்டுமே நமக்கு அப்போ தான் கிடைக்கும். சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்குங்க, பெரிய பழமாக இருந்தால் ஒன்றரை, ரொம்ப பெருசாக இருந்தால் ஒன்றே போதும். அப்புறம் ஓவர் புளிப்பாயிடும். ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் சிக்கனை வந்து சாப்பிட முடியாது. ஒரு நாள் புளிப்பு மட்டும் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. ஒரு பழம் கூட போதும் எனக்கு தெரிஞ்சு. இது பெரிய பழம், ஜூஸ் நிறைய வந்திருக்கு, அதனால் இது ஃபுல்லாகவே நான் போட மாட்டேன். ஏன்னா ஓவர் புளிப்பாயிடும்.
இப்போ நம்ம வந்து ஒன்றரை பழம் ஜூஸ் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். நான் இவ்வளோத்தையும் போட மாட்டேன். ஒரு அரை பழத்தை வந்து நான் வந்து சிக்கனை சிக்கன் மேக்னேட் பண்ணுறதுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். வாங்க, நான் வந்து சிக்கன் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரெஸ்ட் பீஸாக வாங்கி இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக பத் சீவி வச்சுருக்கேன் பாருங்கள். மெல்லிஸ் மெலிசாக இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக நான் வந்து செஸ் பீஸ் வாங்கி, சிக்கனில் இருக்க செஸ் பீஸ் வாங்கி நல்லா மெல்லிஸாக நான் சீவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இருக்கிற போனையும் வந்து தனியாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நமக்கு வந்து சிக்கன் ஸ்டாக் வேணும், அதுக்காக தான். உங்களுக்கு சிக்கன் ஸ்டாக் கிடைக்கலன்னு சொன்னால், சப்போஸ் நீங்கள் வந்து போன்லெஸ் சிக்கனாகவே வாங்கிட்டீங்க, உங்கள்கிட்ட எலும்பு இல்லை, சிக்கன் ஸ்டாக் இல்லைன்னா இந்த மாதிரி மேகியில் கிடைக்கும்ல சிக்கன் ஸ்டாக், இதில் வந்து ஒரு பீஸ் போட்டுங்க. இதில் வந்து ரெண்டு பீஸ் இருக்கும், ரெண்டையும் போடக்கூடாது. ஒரு கால் கிலோ சிக்கனுக்கு இதுலேருந்து ஒரு பீஸ் போட்டுங்க, நல்ல அருமையான டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. நான் வந்து இப்போ சிக்கன் ஸ்டாக் போட கிடையாது. அந்த சிக்கனில் போனில் அந்த சிக்கன் கழிச்சோம் இல்லையா, அந்த போனை கழிச்சோம் இல்லையா, அதில் இருக்க எலும்பு இருக்குது பாருங்கள். இந்த எலும்புலேருந்து நான் வந்து சிக்கன் ஸ்டாக் எடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த எலும்பெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். அவங்கக்கிட்டே கேட்டு ரெண்டு மூணு கழுத்து இதெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டேன். அப்போ தான் நமக்கு சிக்கன் ஸ்டாக்குக்கு தேவையான அந்த ஜூஸ் வந்து எசன்ஸ் வந்து நல்லா கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், நம்ம சிக்கன் ஸ்டாக் எடுக்கிறதுக்கு கொஞ்சமாக நமக்கு அந்த எலும்பு, நம்ம போனை கழிச்சோம் இல்லையா, அந்த எலும்பே நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து ஒரு சின்ன சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஜூஸ் எடுத்துக்கலாம். அந்த எசன்ஸை மட்டும் எடுத்துக்கலாம். அது வேக வைக்கும்போது நம்ம எதுவுமே போட வேணாம், உப்போ மஞ்சத்தூளோ எதுவுமே போட வேணாம். சும்மாவே நம்ம வேக வச்சு தண்ணி வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வந்து சிக்கனை வந்து மேக்னேட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போன்லெஸ் பண்ண சிக்கனை வந்து கால் கிலோ சேர்த்துக்கிறேன். சிக்கனை மேக்னேட் பண்ணுறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்த்துருக்கேன். லெமன் புளிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு அரை லெமன் இதில் போட்டுடலாம். லெமன் போட்டிருக்கேன். ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அடுத்ததாக மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கிறேன். சிக்கனுக்கு தேவையான காரத்துக்கு வந்து பெப்பர் தூள் போட்டிருக்கேன். வேறு எந்த மசாலாவுமே அதுக்கு ஆட் பண்ணக்கூடாது. அடுத்தது நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்தது வந்து மைதா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது முக்கால் முக்கால் ஸ்பூனாக சேர்த்தனால, அரை அரை ஸ்பூனாக சேர்த்தனால நான் ரெண்டு வாட்டி போட்டேன் மைதாவை. அது ஆல்ரெடி வந்து ஒரு ஸ்பூன் மைதா, ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இதை நல்லா மேக்னேட் பண்ணி வச்சிடலாம்.
அதை மட்டும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், ரொம்ப சேர்க்கக்கூடாது. உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வெறும் இஞ்சியை மட்டும் கூட திருவி நீங்கள் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணும்போது நம்ம போட வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுருவோம், அது நல்லா ஊறட்டும். அவ்வளோதான். வாங்க, சிக்கன் ஸ்டாக் பண்ணுறதுக்கு நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். அதில் வந்து நம்ம எடுத்து வச்சு இந்த சிக்கனோட எலும்பெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், மொத்த எலும்பையும் நான் சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து நல்லா இந்த கறி வெந்து இந்த கறியோட ஜூஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கணும். அது வரைக்கும் நல்லா வேகட்டும். இதில் நம்ம உப்பு மஞ்சத்தூள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. பாருங்கள், நம்ம வந்து சிக்கன் ஸ்டாக் வந்து நம்ம அடுப்பில் வச்சுருந்தோம் இல்லையா, பக்கத்து அடுப்பில் தூக்கி வச்சுட்டோம். அது ஒரு பக்கம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. வெந்து அந்த கறியோட ஜூஸஸ்லாம் அந்த தண்ணியில் இறங்கட்டும். இப்போ நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கனை வந்து லெமன் சிக்கனில் வந்து நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம் எண்ணெயில். இதுக்கு ஒரு கடாயில் நான் வந்து எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் சூடாகிக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த எண்ணெய் சூடாகிக்கிட்டு இருக்குது நல்லா. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு பீஸாக போட்டு நம்ம வந்து நல்லா மொறு மொறுன்னு நம்ம வந்து பொரித்து எடுக்கணும். நம்ம மசாலா போட்டு வச்சுருக்கிற எல்லா சிக்கனையுமே நம்ம வந்து பொரித்து எடுத்துடலாம். நம்ம எல்லா சிக்கனையுமே போட்டாச்சு. சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். நம்ம சிக்கனை வந்து நல்லா திருப்பி விட்டுக்கலாம். சிக்கன் வந்து நல்லா மொறு மொறுன்னு பொரியணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சிக்கன் ஸ்டாக்கும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. சிக்கனும் வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வேகட்டும். வாங்க, சிக்கன் நல்லா கோல்டன் கலர் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து கலர் மாறக்கூடாது. அந்த வெள்ளையும் கோல்டனுமே இருக்கணும், அப்படியே தான் இருக்கணும். அப்போ தான் இந்த லெமன் சிக்கனுக்கு வந்து கரெக்டான கலர் கிடைக்கும். நம்ம எடுத்துடலாம். சிக்கன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. சிக்கன் ஸ்டாக்கும் ஆயிடுச்சு.
வாங்க, சிக்கன் நல்லா நம்ம பொரித்து எடுத்துட்டோம் பாருங்கள். ரொம்ப சூப்பராக லெமன் சிக்கனுக்கு தேவையான கரெக்டான கலர் வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம சூப்பராக வந்து சிக்கனை வந்து நம்ம பொரித்து எடுத்துட்டோம். வாங்க இப்போ நம்ம வந்து சிக்கன் வந்து எப்படி லெமன் சிக்கனை ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். பட்டர் வந்து சேர்த்துக்கணும் இப்போ. ஏன்னா நம்ம வந்து இப்போ பூண்டை வந்து நம்ம வந்து சாட்டே பண்ணி எடுக்கணும். அதுக்கு நான் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். இதிலே தான் நம்ம வந்து லெமன் சிக்கனும் செய்ய போகிறோம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். அடுத்ததாக பாருங்கள், வெங்காயத்தாளோட வெங்காய வெள்ளையை வந்து கொஞ்சம் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயத்தாளை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு லெமனை வந்து ஃபோர் பீசஸாக வந்து ரவுண்டு ஷேப்பில் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பூண்டை வந்து பொடியாக வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பூண்டை வந்து நம்ம வந்து பொடிசாக வெட்டி வச்சுருக்கோம். இந்த பூண்டை வந்து இந்த பட்டரில் வந்து நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உப்பு பார்த்து தான் போடணும், ஏன்னா பட்டரில் வேறு உப்பு இருக்கும் இல்லையா. அடுப்பை கம்மி பண்ணிடலாம். பூண்டு வந்து இந்த பட்டர்லேயே லைட்டாக சாட்டே ஆகட்டும். ரொம்ப கோல்டன் கலர் ஆகக்கூடாது, அந்த ஒயிட்டோடையே தான் இருக்கணும். போதும். இதை நம்ம வந்து இப்போ தனியாக எடுத்துக்கலாம். இது ரொம்ப வேகக்கூடாது. அப்படியே அந்த பச்சை பூண்டு மாதிரியே இருக்கணும். நம்ம சாப்பிடும்போது அது லைட்டாக வந்து பட்டரில் வந்து ரோஸ்ட் ஆகிருக்கணும். நம்ம வந்து சிக்கன் ஸ்டாக் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கணும். வடிகட்டி வெறும் தண்ணியை மட்டும் தான் நம்ம வடிகட்டி எடுக்கிறோம். நல்லா சிக்கன் ஸ்டாக்கை வந்து நல்லா கொதிக்கட்டும் அந்த பட்டர் தண்ணியில். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒன் பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து லெமன் கலர் கேசரி பவுட்ரு சேர்த்துக்கலாம். பாருங்கள், லெமன் கலர் கேசரி பவுட்ரு சேர்த்துருக்கேன். லைட்டாக மஞ்சத்தூளும் சேர்க்கணும். மஞ்சத்தூள் எதுக்குன்னு கேட்டால் நம்ம சிக்கன் சாப்பிட்டு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு தான் லைட்டாக மஞ்சத்தூளும் நான் வந்து சேர்த்துருக்கேன். வாசனை வராது, ஏன்னா நம்ம வந்து லெமன் சேர்க்கறதுனால வாசனை வராது. அடுத்து நம்ம லெமனோட தோலை வந்து ஃபீல் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கொஞ்சமாக, அதையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக நம்ம வந்து ஒரு ஒரு லெமனை ஜூஸ் புழிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த லெமனையும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சின்ன லெமனாக இருந்தால் ஒன்றரை ஜூஸ் போடுங்க, பெரிய லெமனாக இருந்தால் ஒரு ஜூஸ் போடுங்க, ஒரு பழத்தோட ஜூஸ் போடுங்க. புளிப்பு கரெக்டாக இருக்குது, இதுக்கு மேலே புளிப்பு வேணாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். கரெக்டாக நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். வாங்க, இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கார்ன்ஃப்ளவரை நம்ம வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு வந்து நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். வந்து பெப்பர் தூள் சேர்த்துருக்குறேன். உங்ககிட்ட ஒயிட் பெப்பர் இருந்தால் கூட நீங்கள் ஒயிட் பெப்பர் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த நாலு லெமன் பீஸையும் விதை இல்லாமல் நம்ம வந்து சேர்க்கணும். கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற அளவுக்கு எடுத்துடணும். அவ்வளோதான், எடுத்துடணும் உடனே. லைட்டாக அந்த சூட்டில் வந்து சாஃப்ட் ஆகணும் அந்த லெமன். அவ்வளோதான், எடுத்தாச்சு. அடுத்து நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வெங்காயத்தோட வெங்காயத்தாளோட அந்த ஒயிட் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஆனியன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம பட்டரில் வறுத்து வச்சுருந்தா பூண்டை சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான ரொம்ப அருமையான லெமன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இறக்கிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன பீஸ் பட்டரை போட்டுக்கலாம். இது அப்படியே மெல்ட் ஆகட்டும். அந்த சூட்லேயே மெல்ட் ஆயிரும். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ டேஸ்டியான லெமன் சிக்கன் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நம்ம வந்து லெமனை வந்து வெட்டி போட்டு ஒரு செகண்டில் எடுத்துட்டோம் இல்லையா, அந்த லெமனை மேலே வச்சு வெங்காயத்தாளை மேலே போட்டு வெள்ளை எள்ளை மேலே போட்டிருக்கிறேன். இப்படி தான் நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து டெக்கரேட் பண்ணணும். அப்போ தான் ரொம்ப பார்க்குறதுக்கும் டேஸ்டியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாகவும் இருக்குது பாருங்கள். நீங்கள் இதே ட்ரையாகவும் பண்ணலாம், ஜூஸ் இல்லாமல் நம்ம வந்து பொரிச்சிட்டு இதுக்கு மேலே இது எல்லாமே நம்ம ஆர்கனைஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரை லெமன் சிக்கனாகவும் நம்ம பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் ரொம்ப ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். மசாலா கொஞ்சம் கம்மியாக இந்த மாதிரி இந்த கிரேவி வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சு ட்ரையாக கூட பண்ணலாம். இது மாதிரி இருக்கும்போது வந்து உங்களுக்கு சப்பாத்தி, நான், தோசை, இட்லி, நெய்ச்சோறு எல்லாத்துக்குமே நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். Thank you.